இன்னும் எத்தனை நாட்களுக்கு தாங்க மழை இருக்கு? மறுபடியும் மறுபடியும் மிக கனமழை வந்தால் நாங்கள் என்ன பண்றது? இப்போதான் எங்கள் வீட்டு பக்கம்லாம் தண்ணீரே வடிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ளேயே நீங்கள் மறுபடியும் மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்னு சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதனால எல்லா மாவட்டத்துக்கும் கிடையாது, பயப்படாதீங்க. ஏன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் நிறைய மழை வந்த பிறகு மறுபடியும் எங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுப்பாங்களான்னு வேற நிறைய பேர் கேட்டாங்க. அதனால எல்லா மாவட்டத்துக்குமே வரும் நாட்கள்ல மிக கனமழை, அதி கனமழை கிடையாது. குறிப்பிட்ட ஒரு 5 மாவட்டங்கள், 6 மாவட்டங்கள்ல மட்டும்தான் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போது அது எந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். மிக கனமழை மற்றும் அதிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். மற்ற மாவட்டங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அடுத்து எப்போ நமக்கு மழை வரப்போகுது, அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலேருந்து இந்த சேலம், நாமக்கல் உள் மாவட்டங்கள் பகுதிகள் நிறைய இருக்குது. திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம் மறுபடியும் எப்போ நமக்கு அதிக மழை பொழிவுலாம் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வருகிற நாட்கள் மிகுந்த நம்ம கவனம் தேவைப்படுகிறது. குறிப்பிட்ட 6 முதல் 7 மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரமும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். தமிழகத்தில் மீண்டுமாக மிக கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். ஆனால் எல்லா மாவட்டங்களும் கிடையாது, அதையும் நம்ம தெளிவுபடுத்திடுறோம். குறிப்பிட்ட ஒரு 5 முதல் 6 மாவட்டங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். மற்ற மாவட்டங்கள்லாம் என்ன ஆகும்னா ஓரளவு கனமழை அல்லது மிதமான மழை மட்டுமே பதிவாக போகுது. சரி, எந்த தேதியில எந்த மாவட்டங்கள்ல மழை அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வருகிற அக்டோபர் 25லேருந்து 27 வரைக்கும் நீங்கள் தேதியை கரெக்டாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். தேதியை வந்து நீங்கள் குறித்து கொள்ளணும். ஏன்னா அந்த தேதியில தான் நமக்கு மழை வரப்போகுது. இன்றைக்கே வந்து மிக கனமழை வருமானா வராது, வெயில் தான் வரும் பகலில். எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வெயில் வந்திருக்கு. மக்கள் நிறைய பேர் அந்த வெயிலை பார்த்து சந்தோஷமாயிருக்கிறாங்க. சீக்கிரமாக நமக்கு தண்ணீர் வடியணும். ஏன்னா நிறைய இடங்கள் தாழ்வான பகுதிகள்லாம் தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிறது. எல்லாருமே இப்போ வெயிலை தான் நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வெயில் பொறுத்த வரைக்கும் வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்க போகுது. அதனால கவலைப்படாதீங்க. அடுத்த வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பகல் நேரங்களில் வெயில் நிச்சயமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு சம்பவமே இருக்கு. அதுக்கு அடுத்து திங்கட்கிழமை எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குற அந்த திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை கமெண்ட் தான் அதிகமாக வரும். பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுமா அப்படின்ட்டு. சரியாக இந்த அடுத்த வாரத்தில் வரக்கூடிய திங்கள் செவ்வாயிலேயே நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. வருகிற 25, 26, 27 இந்த 3 நாளும் வலுவான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள் அதையும் நம்ம தெளிவுபடுத்திடணும் இல்லையா? வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மிக கனமழை, அதிலும் குறிப்பாக எங்கெல்லாம் நமக்கு இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கோங்க.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுங்க, இந்த 4 மாவட்டத்தில் தாங்க மழை ரொம்ப மோசமாக இருக்குது. எப்போ அப்படின்னா திங்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே ஒவ்வொரு நாளும் மழையினுடைய தீவிரம், மழை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். இனி வருகிற நாட்கள் மிகுந்த கவனம் தேவை. சென்னை முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளிலும் இந்த மழை பொழிவுகள் தொடர்ந்து நமக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு. சென்னையில் மிக கனமழை முதல் அதிக கனமழையானது கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். எதனால் அப்படிங்கிறதையும் இந்த வானிலை முடிவில் நம்ம சொல்கிறோம். தேதிகள் நீங்கள் குறிச்சிக்கிட்டீங்கன்னு நம்ம நம்புகிறோம். 25லேருந்து 27, 28 வரை இந்த நாட்களில் தான் மழை பொழிவும் சற்று கணிசமாக அதிகரித்து காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 4 பகுதிகளிலும் நல்ல ஒரு வலுவான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கிறோம். கனமழை, மிக கனமழைலாம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். சரிங்க, மற்ற மாவட்டங்கள் அப்போ என்னதான் ஆகும்? வெறும் 4 மாவட்டங்கள் மட்டுமே மழை வந்துக்கிட்டே இருந்தால் எப்படி? அங்கே மட்டும் மழை வந்தால் போதுமா, இங்கெல்லாம் மழை வர வேணாமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. நிச்சயமாக நம்ம சொல்கிறோம் மற்ற மாவட்டங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கே எல்லாமே நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை தான். வலுவான மழை தற்போதைக்கு எதுவும் இல்லை. விட்டு விட்டு ஒரு சீரான ஒரு மழை பொழிவாக இருக்கும். கொஞ்ச நேரம் வானம் மேகமூட்டமாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் மிதமான மழை வந்துட்டு போகும். இப்படி ஒரு சீரான ஒரு மழை பொழிவுகள், ரொம்ப அதிக ஆபத்துகள் கிடையாது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் ஒரு சீரான ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். அதிக பாதிப்புகள், ஆபத்துகள் டெல்டா மாவட்டத்துக்கு கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்துகிறோம். டெல்டா பகுதிகளில் அதிக பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் இருக்க போகிறது கிடையாது. அடுத்ததாக மற்ற மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழை. அதே போல தான் தென் மாவட்டங்களிலும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பெரிதளவு ஆபத்து எதுவும் இல்லை. ஆனால் ஓரளவு நமக்கு மழை வாய்ப்புகள் மிதமான மழை மட்டும் அவ்வப்போது பகுதியாக விட்டு விட்டு பதிவாகும். சீக்கிரத்தில் நமக்கு தண்ணீர் எல்லாமே வடிய தொடங்கிரும். சிவகங்கை, ராமநாதபுரம் இங்கெல்லாம் வந்து அதிக மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிறதா சொல்லியிருந்தீங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலும் பெய்த கடுமையான கனமழையின் காரணமாக தேங்கி இருந்த தண்ணீர் எல்லாம் சீக்கிரம் நமக்கு அந்த பகுதிகளை நமக்கு வடிய ஆரம்பிச்சிடும். ஆனால் இங்கே தாங்க பிரச்சனை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு KTCCல தான் வரும் நாட்களில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னா இங்கே தான் நமக்கு மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. சரி, எதனால் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். வங்கக்கடலில் மீண்டுமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். அப்படி இருக்கும்போது தான் நமக்கு இந்த கடலோர பகுதிகளில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பெரும்பாலான மாவட்டங்களிலும் நமக்கு நல்ல ஒரு தீவிர மழையானது நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போது கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு என பெரும்பாலான பகுதிகளில் மாடரேட் ரெயின்ஃபால், அதாவது மிதமான மழை மட்டுமே வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக அதி கனமழை மற்றும் மிக கனமழை உள் மாவட்டத்தில் வர வாய்ப்பு இருந்தால் நம்ம சொல்கிறோம். இப்போதைக்கு மாடரேட் ரெயின்ஃபால், மிதமான மழை மட்டுமே வரும் நாட்கள் இருக்கும். கடலோர மாவட்டங்கள் தான் நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தே ஆகணும். ஏன்னா வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்றதுனால சென்னை ஒட்டி வந்து ஆந்திர பகுதிகளுக்கு போக போகுது. ஏன்னா வரக்கூடிய தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி சென்னையில் முழுமையாக கரை கடக்காமல் சென்னையை ஒட்டி வந்து அதுக்கப்புறம் ஆந்திர பகுதிகளுக்கு போகிறதுனால மீண்டுமாக நம்ம சொன்ன தேதிகள் 25, 26, 27 கனமழை மற்றும் மிக கனமழையாக எதிர்பார்க்க முடியும். இதன் காரணமாகவே கடலோர மாவட்டங்களில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் கனமழை, மிக கனமழையெல்லாம் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் மழை இருக்குது, எங்கெல்லாம் மழை கொஞ்சம் குறைவாக இருக்குது, ஏற்கனவே எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாக இருக்குங்கிறதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தென் மாவட்டங்கள்லாம் ஏற்கனவே பெய்ய வேண்டிய மழையை விட அதிகமாக பதிவாயிருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் போன்ற இடங்கள்லாம் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள். சில இடங்களில் சராசரியாக பெய்ய வேண்டிய மழை அளவை விட கூடுதல் மழை பொழிவாகவே தொடர்ந்து பதிவாகி இருக்கிறது. இனிமே வரும் நாட்களிலும் தென் மாவட்ட பகுதிகளில் நவம்பர் மாதங்களில் அதிக மழைக்கான வாய்ப்புகள் தென் மாவட்ட பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்கிறோம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் அடுத்து வரக்கூடிய இந்த அக்டோபர் இறுதியில் இன்னும் தீவிரமடைய போகுது. தாழ்வு மண்டலம் மற்றும் தாழ்வு பகுதிகள், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் நிச்சயமாக உருவாகும். ஏன்னா ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்று சொன்னால் 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதனுடைய காற்றுடைய வேகத்தன்மை இருக்கும். அதுதான் இந்த வரக்கூடிய வாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். உருவாகக்கூடிய தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் 75 முதல் 85 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இது ஒரு தாழ்வு மண்டலமாக நம்ம சொல்கிறோம். இது மேலும் வலுப்பெற்று புயலாக மாறுமா அப்படிங்கிறத நிச்சயமாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.